ஹல்லேலூயா. இரக்கமுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அதிகாலை நேரத்திலும் கூட நம்மை விசாரிக்கும்படியாக கர்த்தர் நம்முடைய நடுவில் வந்திருக்கிறார். மெய்யாகவே அவர் நல்லவராக இருக்கிறார். இந்த அதிகாலையில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்கள். இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. அப்படியே ஞானிகளுடைய ஞான ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார் என்றும் ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணாயிருக்கிறது என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்றும் எழுதியிருக்கிறது. ரெண்டு காரியங்கள் ஞானிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானிகளை அவர்கள் தந்திரத்திலே பிடிக்கிறார்கள். இன்றைக்கு தந்திரமான ஆலோசனை பண்ணி தந்திரமான வழக்குகளை நமக்கு விரோதமாய் போட்டு தந்திரமாய் நம்மை மேற்கொள்வதற்கு சத்துரு முயற்சிக்கிறான். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஞானிகளுடைய ஞானத்தை ஆண்டவர் வந்து பாருங்க, அதை அவர்களுடைய தவறுகளை ஞானிகளை அவர்கள் தந்திரத்தில் ஆண்டவர் பிடிக்கிறார். ஞானிகளுடைய ஞானம் பிரயோஜனமற்றதாய் போய்விடுகிறது. ஆனால் கர்த்தருடைய ஆலோசனை என்றென்றைக்கும் நிலை நிற்கும் என்று பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில், எப்படி எனில் தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தை லே நாளே தேவனை அறியாதிருக்கையில், உலகம் தன்னுடைய சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கிறது. அப்படி அறியாதிருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலே ஆண்டவர் இன்றைக்கு விசுவாசிகளை ரட்சித்து கொண்டு வருகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, நீயும் ரட்சிக்கப்பட வேண்டும். நீயும் பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவனாய் இருக்க வேண்டும். ஆகவே வாஞ்சியாய் கர்த்தரை நாடி வா, கர்த்தர் உன்னோடு இருப்பார், நித்திய ஜீவனை உனக்கு கொடுப்பார். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தேவனே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்கிறோம். இந்த உலகம் எங்களுக்கு நிரந்தரமானது அல்ல என்கிறதை நாங்கள் அறிகிறோம். ஆகவே இந்த நாட்களில் கருத்தாய் ஜாக்கிரதையாய் கர்த்தருடைய வழிகளில் முன்னேறுகிறதார். தேவ சமாதானம் ஆட்கொள்ளட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.